வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். கீர்த்தி திருவகவலிருந்து சில பாடல்களை நம்ம தொடர்ந்து படிக்கலாம். பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடை பழம்பதியாகவும் பத்திசை அடியாரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோசை மங்கையூராகும். இதோட விளக்கம், குதிரை மீது ஏறி வந்த அழகை வர்ணிக்கிறாரு. அதாவது திருமாலும் பிரம்மாவும் காண முடியாதவரை வந்து அடியனுக்காக குதிரை வாகன குதிரை வாகனமாக வச்சு வந்து தரிசனம் கொடுத்தாரு இல்லையா, அதை சொல்றாரு. அதாவது பாண்டிய மன்னனிடம் வந்து குதிரை வணிக தலைவனா வந்து சிவபெருமான் வந்து இவருக்கு மட்டும் தெரியற மாதிரி பாத சிலம்பொலியை காட்டினார் இல்லையா, அதை சொல்றாரு. இறைவன் வந்து மெய்ப்பொருளை காண்பவர்களுக்கு, அதாவது மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பிறவி துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பிறவி வாராதிருக்கும் வழியை காட்டி வீடு பேற்றை, அதாவது முக்தியை தர்றதுக்கு தருவது சிவபெருமானா. இறைவன் வந்து சோமசுந்தர பெருமானாக வந்து பாண்டிய மன்னனுடைய மகளாகிய தடாதகை பிராட்டியை, அதாவது மீனாட்சி அம்பிகை திருமணம் புரிந்து பல திருவிளையாடல்கள் பண்ண இடம்தான் பாண்டிய நாடு. அதனால்தான் பாண்டிய நாடே பழம்பதியாகும்னு சொல்றாரு. அவர் வந்து அடியார்களுக்கு, பக்தி செய்யும் அடியார்களுக்கு வீடு பேற்றை வழங்குவதற்காக திரு உத்தரகோசை மங்கையே வந்து அவருடைய ஊராக கொண்டிருக்கிறாராம். அடுத்த பாடல், ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப உறுதி அருளிய பெருமை அருண்மலையாகவும் எப்பெருந்தன்மையும் எவ்வேறுவர் திறமும் அப்பரிசதினால் ஆண்டு கொண்டருளி. இதோட விளக்கம், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்க மூணு பேரு தான் மும்மூர்த்திகள், ஆதிமூர்த்திகள் என்ன சொல்லப்படுறவங்க. இவங்களை வந்து படைத்தல் அழித்தல் காத்தல் என்ற தொழில்களை செய்யறவங்க. இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது சிவபெருமான். இதனாலதான் அவருக்கு வந்து தேவதேவன் மகாதேவன்ற அழகிய பேரை திருப்பெயரை அவர் வச்சுக்கிட்டாராம். அறியாமை வந்து துன்பத்தை தர்றது, அறி அறிவு வந்து இன்பத்தை தர்றது. அறியாமை என்ற மாய இருளில மூழ்கி உயிர்கள் வந்து கஷ்டப்படுற அந்த உயிர்களுக்காக அறிவே வடிவான இறைவன் வந்து அந்த மாயுருளை நீக்கி இன்பத்தை அருள் புரிகிறாராம். அந்த அருளே மலையாகவும் இருக்கிறாராம். ஒவ்வொருத்தருடைய தன்மையும் வே திறமும் வேறு வேறதான், எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஆனா இப்படி வேறுபட்ட எல்லாரையுமே இறைவன் எப்படி ஆட்கொள்றாருன்னா, அவர் வந்து ஆட்கொள்றதுக்காக அவங்களுடைய தன்மையும் திறமையும் வந்து அவர் மாத்தணும்னு கட்டளையிடுறது இல்ல. இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா ரெண்டு பேரை சொல்லலாம். ஒருத்தர் வந்து திண்ணன், திருநாளை போவோம்ன்றவர் தான். திண்ணன்றவர் ஒரு வேடவ குலத்துல இருந்தவர். அவர் வந்து ஆஹ் ஒரு நாள் காட்டுல வேட்டையாடிட்டு இருக்கும்போது ஒரு மலை மேல ஏறி போறாரு. அந்த மலையில ஒரு கோயில்ல சிவலிங்கத்தை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அவர் கிட்ட போய் உட்கார்ந்துக்கிறாரு, ரொம்ப ஆசையா பேசுறாரு. ஆனா அவருக்கு வந்து அந்த அந்த காலத்துல அவருக்கு வந்து சிவனை பத்தியும் ஆஹ் அவரை பத்தி பெரிய அவருடைய சிறப்பு அம்சமோ இறை வழிபாடோ அந்த ஆகம முறையோ அப்படி எதுவுமே அவருக்கு தெரியல. ஆனா அவருக்கு வந்து அவர் ரொம்ப பிடிச்சிடுச்சு. உடனே போய் அவருக்கு பசிக்குமே எதா நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு போய் அவர் வேட்டையாடி வச்சிருக்கிற மாமிசத்தை வந்து அவருடைய பாணியில அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல அதை ரொம்ப பக்குவப்படுத்தி சுவையாக்கி அவர் சாப்பிட்டும் பார்த்து நல்லா இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு வராரு. வாயிலே சிவனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு தண்ணி எடுத்துட்டு வராரு. அவர் தலையிலேயே வந்து பூ இதெல்லாத்தையும் சொருவி வச்சுட்டு வர்றாரு சாமிக்கு வைக்கணுன்றதுக்காக. இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அவர் வாயில இருக்கிற தண்ணியை வச்சு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த மாமிசத்தை அவருக்கு படைச்சு அந்த பூவெல்லாம் அவருக்கு போட்டு அதோட சொல்றாரு, இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன் நல்லா இருந்தது, நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. முடிச்சுட்டு அவர் வந்து அவருக்காக காவலுக்கு அங்கேயே இருக்காரு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து வேட்டையாடுறதுக்காக மறுபடியும் கிளம்பி போயிடுறாரு. அந்த நேரத்துல அந்த கோயிலுக்கு வேதாகம முறைப்படி பூஜை செய்யிட்டு இருக்கிற செஞ்சிட்டு இருக்கிற ஒரு சைவ அந்தணர் வந்து கோயிலுக்குள்ள வராரு. அவர் வந்து இதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு ரொம்ப பதறி போயிடுறாரு. யார் இந்த மாதிரி எல்லாம் இந்த ஸ்தலத்தை வந்து கோயில அலங்கோலம் பண்ணி இருக்கிறதுன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு திட்டிட்டே வந்து அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவர் வந்து பசு நெய்யால சிவனை மொழுகி நல்ல வாசனை நிறைஞ்ச பூக்களோட வில்வத்தை சேர்த்து தூய ஆடை கட்டி அவர் வேத ஆகம முறைப்படி பூஜை செஞ்சுட்டு அவர் இல்லத்துக்கு போறாரு. மறுநாள் இதே மாதிரி வந்து திண்ணனு வந்து அவருடைய வழக்கப்படியே பூஜை பண்றாரு. மாமிசத்தை கொண்டு வந்து சமைச்சு வைக்கிறாரு. வச்சுட்டு சொல்றாரு, இது நேத்தை விட இன்னைக்கு இன்னும் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பார்த்தேன் நானும், நீங்க சாப்பிடு அப்படின்னு வைக்கிறாரு. இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சு நாள் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ஆஹ் கோயில பூஜை பண்ற சைவ அந்தனருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து அவரை திட்டிக்கிட்டே இருக்கிறாராம். அவரை வந்து கழுமரத்துல ஏத்தணும் இந்த மாதிரி அக்கிரமத்தை செய்யறவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு போயிடுறாரு. அன்னைக்கு கனவுல வந்து சிவபெருமானை வந்து அவனை திட்ட வேண்டாம், நாளை காலையில வந்து நீ ஒளிந்திருந்து பார் என்ன நடக்குதுன்னு சொல்றாரு. அவர் அந்த நேரம் முழிச்சிட்டு நாளைக்கு ஏதோ ஒரு பெரிய அற்புதம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவரு சீக்கிரமா எழுந்து வந்து கோயில் வெளியே வந்து ஒளிஞ்சிருந்து பாக்குறாராம். எப்பயும் போல இந்த திண்ணனும் வந்து மாமிசத்தை பதப்படுத்தி வாயில தண்ணி எடுத்துக்கிட்டு தலையில பூவெல்லாம் சொருகி வச்சுக்கிட்டு மேல வந்து பார்க்கும்போது சிவலிங்கத்துல வந்து சிவலிங்கத்துல வலது கண் இருக்கிற பக்கத்துல இருந்து ரத்தம் அப்படியே பெருகி வருதாம். இத பார்த்த உடனே அவர் பதறி போய் அவர் வாயில இருந்த தண்ணி செதறிடுச்சான், கையில இருக்கிற மாமிசம் விழுந்துடுச்சான். அவரும் அப்படியே கீழே விழுந்துட்டாரு. அவரும் ரொம்ப பதறி போய் என்ன பண்றது தெரியாம அவருக்கு தெரிஞ்ச சில மூலிகையெல்லாம் கொண்டு வந்து கடகடன்னு வந்து பறிச்சுட்டு வந்து சிவலிங்கத்துல அந்த ரத்தம் வர இடத்துல வைக்கிறாராம். ஆனா ரத்தம் நிக்கல. உடனே அவருக்கு தெரியுது கண்ணுக்கு கண்ணுதான் வைக்கணும்னுட்டு. உடனே யோசிக்கல, டக்குன்னு எடுத்து ஒரு அம்பை வச்சு அவருடைய கண்ணை எடுத்து அந்த சிவலிங்கத்துல ரத்தம் வர இடத்துல அவர் வச்சுட்டாராம். வச்ச உடனே ரத்தம் நின்னுடுச்சான். இத பார்த்து அந்த அந்தணர் வந்து ரொம்ப அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாராம். இவருக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஆஹ் திண்ணன்றவருக்கு ரத்தம் நின்னுடுச்சுன்னு. ஆனா அதோட சிவபெருமான் சும்மா விட்டுடல. உடனே மறுபக்கத்துல, அதாவது இப்ப வலது பக்கத்துல வந்தது, இப்ப இடது பக்கத்துல இருந்து ரத்தம் வருது. உடனே இவரு பதறி போயிட்டாரு, என்ன பண்றது தெரியல. ஆனா அவருக்கே வந்து என்கிட்ட இன்னொரு கண்ணுதான் இருக்கே அப்படின்ட்டு அந்த கண்ணை அடையாளத்தோட வைக்கணும்னு அவருடைய செருப்பு காலை எடுத்து சிவலிங்கத்து மேல வச்சு, ஏன்னா அந்த இடத்துலதானே அவர் வைக்கணும், அவருக்கு அந்த கண்ணை எடுத்துட்டா அவரு பார்க்க முடியாதுன்ட்டு அவர் யோசிக்கலாம் யோசிக்கல, டக்குன்னு எடுத்து அவர் அம்பை எடுத்து இடது கண்ணையும் எடுக்க போகும்போது நில் கண்ணப்ப அப்படின்னு ஒரு குரல் கேட்டுதான். அதுதான் சிவபெருமான் வந்துட்டு அவர் வந்து கண்ணை நீ வைக்க கூடாது நில்ன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். அந்த ஆறாவது நாள் வந்து அவரை ஏத்துக்கிட்டு அவருக்கு வீடு பெற்று கொடுத்தாராம். இன்னைக்கும் திருக்காலஸ்தியில வந்து சிவபெருமானுடைய கோயிலே வந்து கண்ணப்பருக்கும் ஒரு சிலை இருந்து அவரையும் தான் வழிபாடு பண்றாங்க. இன்னொருத்தர் வந்து திருநாளை போவோம்ன்றவர் என்னன்னா அவருதான் நந்தனார்ன்றவர். அவரு அந்த காலத்துல பிறப்பால அவர் தாழ்ந்த குலம்னு சொல்லிட்டு அவர் கோயிலுக்குள்ள எல்லாம் போக முடியாதுன்னு ஒரு வழக்கம் இருந்தது. ஆனா அவருக்கு வந்து கோயில் போய் சிவபெருமான கும்பிடணும்னு அவருக்கு சிவன் மேல ரொம்ப அன்பு இருந்தார். அவர் வந்து இந்த திரும்பூங்குன்ற கோயில்ல வந்து வெளியில இருந்து சிவனை பார்த்து கும்பிடணும்னு இருக்கிறாரு. ஆனா அந்த கோயில்ல சிவனுக்கு எதிர்க்க நந்தி இருக்கிற தொட்டு அவரால கும்பிட முடியல. நந்தி வந்து மறைச்சுது. அவர் வருத்தப்பட்டுட்டே இருக்கிற, என்னால இங்க இருந்து தெரியலையப்பா உங்களை கும்பிட முடியலன்னும் போது சிவபெருமானே நந்தியை வந்து தள்ளி இருக்க சொல்லி இன்னைக்கும் அந்த ஸ்தலத்துல வந்து நந்தி சிவனுக்கு நேரா இருக்காது, கொஞ்சம் சற்று விலகிதான் இருக்கும். இவர் வந்து தில்லைக்கு வந்து நாளை போவோம், நாளை போலாம், நாளை போலான்னு சொல்லியே இவர் பேரு வந்து திருநாளை போவார் அப்படின்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி இவர் தில்லைக்கும் வராரு. எவ்வளவு பாடுபட்டு முயற்சி பண்ணி தில்லைக்கு வந்து அந்த கோயிலுக்கு வெளியில இருந்து கும்பிடுறாராம். ஏன்னா அவர் உள்ள உள்ள போக முடியாது அப்படின்னுட்டு. ஆனா அவர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, எனக்கு கோயிலுக்குள்ள வரத்துக்கு இந்த பிறவி ஒரு தடை, இந்த பிறவி ஒரு தடை அப்படின்னு சொல்லி சொல்லி புலம்பியே அவர் வந்து தூங்கிட்டாராம். சிவபெருமான் என்ன பண்ணாரு, அவர் கனவுலன்ட்டு இல்ல, அந்த தில்லை மூவாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார் கனவுலையும் வந்து நாளை வந்து நந்தனார நீங்க எல்லாரும் பூர்ண கும்ப மரியாதையோட சிதம்பரம் கோயிலுக்கு தில்லைக்கு வந்து அழைச்சிட்டு வாங்க உள்ள அப்படின்னு சொல்லிட்டாராம். அதே மாதிரி எல்லாரும் போய் நந்தனார அழ கூப்பிடுறாங்க, வாங்க பூர்ண கும்ப மரியாதையோட கூப்பிடுறாரு கூப்பிடுறாங்க. இவரு ரொம்ப சந்தோஷத்தோட கோயிலுக்குள்ள போலான்னு வராரு. ஆனா கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி ஒரு அந்தனர் வந்து சொல்றாராம், நீங்க இந்த தீ மூட்டி அதுல இறங்கி வெளியே வந்து கோயிலுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லவே இவரு நந்தனாரு வந்து கொஞ்சம் கூட முகம் சுழிக்காம சிரிச்ச முகத்தோட அந்த தீயில இறங்கி வெளியே வரும்போது ஒரு தெய்வ கடாட்சத்தோட வெளியே வர்றாராம். நேரா வெளியே வந்து அப்படியே கோயிலுக்குள்ள வந்து மூலஸ்தானத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறாராம். அந்த மூலஸ்தானத்துல ஒரு ஜோதி பிழம்பு வெளியே வந்து ஜோதி பிழம்பு தெரிஞ்சு இவர் வந்து அதுல கலந்துட்டாராம். இப்ப இந்த க திண்ணன்றவர், அதாவது கண்ணப்பர்னு சிவபெருமான் பேர் வச்சார் இல்லையா, அவரும் அவரையும் சரி இந்த நந்தனாரையும் சரி அவங்களுடைய தன்மையையும் அவங்க திறத்தையும் இறைவன் மாத்தணும்னு நினைக்கல. அவங்க அவங்க தன்மையும் திறமையும் அப்படியே வச்சுதான் இறைவன் ஆட்கொண்டார். அதுக்குதான் இந்த உதாரணம். அடுத்த பாடல். நாயினேனே நலி நலமளி தில்லையுள் கோலமார்த்தரு பொதுவினில் வருகென ஏழை என்னை இங்கிருந்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர். இதோட விளக்கம், திருப்பெருந்துறையில இறைவன் வந்து குரு வடிவத்துல குருந்த மரத்தடி நிழல இருந்து அடியவர்கள் புடை சூழ இருந்தார் இல்லையா. அப்ப அடிகள் வந்து அஹ் அடியவர் புடைசூழ இருந்தாரு. அடிகள் போனப்போ அவரை வந்து ஆட்கொண்டு அருள் செஞ்ச பிறகு அவர் வந்து அடியவர்கள் கூட இருந்த அடியவர்களோட வந்து அவரு வந்து கிளம்புறாரு. இவர்கிட்ட வந்து என்ன சொல்றாரு, நீ தில்லையில தில்லைக்கு வருகன்னு சொல்லிட்டு அவர் அடியவர்கள் கூட்டத்தோட அவர் மறைஞ்சிட்டாராம். இது வந்து மாணிக்கவாசகருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துச்சாம். ஏன்னா என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னுட்டு. அதுக்கு அவர் வந்து இந்த பாடல்ல வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறது என்னன்னா, அவர் ஒரு நாயின்னு சொல்லிக்கிறாராம். நான் ஒரு கடைசியா இருக்கிற நாயின்னு தானே என்னை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு அழுகுறாராம். எனக்கு போதிய பக்குவம் இல்லைன்னு என்னை விட்டுட்டு போயிட்டியாப்பா அப்படின்னு அழுகுறாராம். ஆனா இறைவனோட எண்ணம் என்னன்னா, திருவாசகன்ற ஒரு பொக்கிஷத்தை இந்த உலகத்துக்கு மாணிக்க வாசகர் மூலமா தெரியப்படுத்தணும், வர வைக்கணும்ன்றதுதான் அவருடைய எண்ணம். ஆனா அவர் அந்த நேரத்துல அவர் அவர் விட்டுட்டாருன்னு சொல்லி அவர் புலம்பி இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த பதிவுல கீர்த்தி திருவகவலிருந்து நம்ம சில பாடல்களை தொடர்ந்து படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.